அன்பர்களே வணக்கம். AGORA KALI MANTHIRIGAM YouTube மற்றும் ஃபேஸ்புக் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க இருக்கக்கூடிய மாந்திரிக பயிற்சி என்ன அப்படின்னா, சகல சர்வ நாசக்கரு என்ற தலைப்பில் ஒரு மையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மை எதுக்கு இந்த பேர் அப்படின்னா, சகலத்தையும் சர்வத்தையும் நாசமாக்கக்கூடிய, அதாவது பேதனம், ஸ்தம்பனம், வித்துவேஷனம், மாரணம், இந்த மாதிரி கெட்ட மாந்திரிக கர்மங்கள் செய்வதற்காக உண்டான ஸ்பெஷல் தனித்துவமான ஒரு மை செய்முறை தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க இருக்கிறோம். இந்த மை வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. இந்த மை இருக்கும் இடமே சர்வ நாசமாகும். சரிங்களா? கெட்ட விஷயத்துக்கு அதிகமாக கருமுறைப்படி செய்யப்படக்கூடிய இந்த ம மையை எப்படி செய்வது அப்படிங்கிற நம்ம இந்த தொகுப்பில் பார்க்கலாம். அதாவது இது செய்கிற அன்னைக்கு வந்து அமாவாசை அன்னையாக இருக்கணும். சரிங்களா? அமாவாசை என்று ஏழு ஊர், நீங்கள் ஏழு ஊர் நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுக்காங்க முன்னக்கூட்டியே. ஏழு ஊரில் சென்று பன்றி, கரும்பன்றின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மலம் ஜலம் இதெல்லாம் சாப்பிடும்ல, இந்த மாதிரி கரும்பன்றின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கரும்பன்றியை பன்றியோட மலம், ஏழு ஒரு கரும்பன்றியோட மலம் ஒரு தனி புது மண் சட்டியில் தயார் பண்ணி வச்சுக்காங்க. உங்களுடைய கை, உங்களுடைய உடம்பு அதில் அந்த மலத்தில் படக்கூடாது, ஒன்று. இரண்டாவது ஏழு ஒரு மனிதனுடைய மலம். சரிங்களா? மூன்றாவது ஏழு ஒரு கருப்பு வண்ணமுடைய நாயுடைய மலம். அதுக்கடுத்து ஏழு ஒரு பூனையோட கரும்பூனையோட மலம். சொல்லும்போதே தலைவலிக்கு. அடுத்து ஏழு ஒரு கழுதை, கோவேரி கழுதைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கழுதையுடைய மலம். சரிங்களா? பன்றி மலம், மனித மலம், நாய் மலம், பூனை மலம், கழுதை மலம், இதெல்லாம் ஏழு ஊருலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் கலெக்ட் பண்ணி எடுத்துக்கணும். உங்கள் கையோ உடம்போ பற்றக்கூடாது, பட்டால் நீங்கள் அவ்வளோதான். சரிங்களா? நீங்களும் பிச்சை எடுக்காத குறையாக அலைய வேண்டிய சூழ்நிலை உண்டாயிரும். இதை வந்து நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணிக்கிட்டு அதுக்குண்டான பாதுகாப்புலாம் பண்ணிக்கிட்டு அமாவாசை என்று இதை நீங்கள் எடுக்கணும். எடுத்துட்டு புது மண் சட்டி ஒன்று வாங்கிக்காங்க. இந்த புது மண் சட்டியில் மொத்தமாக போடுங்க. மொத்தமாக ஒன்றா சேர்த்து பெரிய சைஸில் ஒரு பானை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? புது மண் பானையாக இருக்கணும், பெரிய சைஸாக இருக்கணும். வாங்கி அதில் இதை கொண்டு வந்த அனைத்து கருப்பொருட்களையும் நீங்கள் போடணும். முக்கியமாக மாஸ்க் போட்டுக்கோங்க. அந்த மூச்செல்லாம் உள்ளே இழுத்துறாதீங்க, அந்த வாசனையை உள்ளே இழுத்துறாதீங்க. ரொம்ப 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 டேஞ்சரான ஒரு கருமை. சரிங்களா? இது எனக்கு வெளியே கொடுக்கறதுக்கே மனசு இல்லை, இருந்தாலும் நம்ம கொடுப்போம் அப்படின்ட்டு ஃபேஸ்புக் பதிவில் போடுறேன்.
இந்த மையம், அதாவது இந்த எல்லா கருப்பொருட்களையும் நீங்கள் மண் சட்டியில் போட்டீங்க. போட்டதுக்கப்புறம் அதை குளித்தைலம் இறக்குற முறைப்படி நீங்கள் குளித்தைலம் இறக்கணும். சரிங்களா? அதை குளித்தைலம் எப்படி இறக்கணும் அப்படிங்கிறத நான் அடுத்து அடுத்த பதிவில் நான் போடுறேன். பதிவு போட டைம் கிடைக்க மாட்டேங்குது, நான் இருந்தாலும் பதிவு போட முயற்சி பண்ணுறேன். அல்லது குளித்தைலம் இறக்க முடியல அப்படின்னா ஒன்றா நீங்கள் எடுத்து அந்த ஒரே சட்டியில் போட்டு நல்லா காய வச்சுட்டு அதையும் நீங்கள் புடம் போட்டு இறக்கிடலாம். புடம் போட்டும் மையாக பயன்படுத்தலாம், அல்லது குளித்தைலம் போட்டும் நீங்கள் குளித்தைலமாக இறக்கி பயன்படுத்தலாம், அல்லது நீங்கள் கருக்கி கூட நீங்கள் மையாக பயன்படுத்தலாம். சரிங்களா? இதை பயன் நீங்கள் கருக்கி மையாக பய எப்படினாலும் சரி, கருக்கி மையாக பயன்படுத்தலாம், குளித்தைலம் போடலாம், அல்லது புடம் போடலாம். இந்த மூணு வகையில் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் இந்த மையை தயார் பண்ணிவிட்டு இந்த மையை வந்து மாரண, வேதனை, உச்சாடன, ஸ்தம்பன வேலைகளுக்கு பயன்படுத்தலாம். சரிங்களா? ஆனால் இந்த கரு செய்கிறவன் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட உங்களுக்கு மிகப்பெரிய பின்விளைவுகள் உண்டாக்கும். நீங்கள் பூஜை பண்ணுற இடத்த எந்த தெய்வத்தை பூஜை பண்ணாலும் சரி, நீங்கள் பெரிய மந்திரவாதியாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய இடத்துல இந்த மையை வைக்கக்கூடாது. சுடுகாட்டில் அல்லது ஒரு புளிய மரத்தடியில், ஓட மரத்தடியில், அல்லது ஒரு சுடுகாட்டில், சுடுகாடு, இடுகாடு, இந்த மாதிரி தனிமையான இடத்துல நீங்கள் அந்த மையை ரகசியமாக வச்சுக்கணும். தப்பி தவறி உங்களுடைய உடம்பு, கை, விரல் இதெல்லாம் அந்த மையில் பற்றக்கூடாது. பாதுகாப்பாக பயன்படுத்துங்க. இந்த மைக்கு காட்டேரியோட மந்திரம் உரியேற்றலாம், அல்லது காளியோட மந்திரம் உரியேற்றலாம், அல்லது குட்டிசத்தனோட மந்திரம் உரியேற்றலாம். சரிங்களா? உங்களுடைய உங்களுக்கு தேவைங்கும் பட்சத்தில் இந்த மாதிரி வீரப்பல் கொண்ட, அதாவது இந்த அகோ வீரப்பல்னு சொல்லுவாங்கள்ல, முக்கியமாக காட்டேரி, காளி, குட்டிசாத்தான், இந்த மூணு தேவதை ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் இந்த மைக்கு. அந்த தேவதையோட உபாசன மந்திரம் நீங்கள் உபாசனை சித்தி எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த மந்திரத்தை சொல்லி உருவேற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதுக்குன்னு சொல்லி தனித்துவமான மந்திரங்கள் இருக்குது. அதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எந்த விதமான மந்திரமும் உரியேற்றாமல் இந்த மையை மட்டும் நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் வச்சீங்க அப்படின்னா அந்த அந்த வச்ச இடங்கிறது கண்டிப்பாக அழிவு தான். சரிங்க? அது கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. ஒரு எப்பேற்பட்ட கோவிலாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஒரு மனிதர்கள் வாழக்கூடிய வீடு, கடை, எந்த இடமா இருந்தாலும் சரி, இந்த மையை ஒரு துளி நீங்கள் அந்த இடத்துல வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த இடம் குட்டிச்சவறு சுடுகாடாயிரும். சரிங்களா? உங்களுடைய வீட்டில் வச்சாலும் வீடும் சுடுகாடாயிரும், பார்த்துக்காங்க. இந்த மைக்கு நீங்கள் காட்டேரியோட மந்திரத்தை உரியேற்றி உங்களுக்கு என்ன காரியத்துக்கு வேணுமோ அந்த காரியத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மந்திர உரு ஏற்றி இந்த மைக்கு நீங்கள் அந்த மையை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு சிலவங்க மயானத்தில் ஏவல் முறைப்படி பண்ணுவாங்க. பாவை செஞ்சு எதிராளியோட பெயர், துணி, முடி இந்த மாதிரி வச்சு பொம்மை செஞ்சு அதில் இந்த மையை வச்சு நீங்கள் காட்டேரி மந்திரத்தை ஒரு ஏற்றி ஏவல் அனுப்புனீங்கன்னா பக்காவாக விளையாடும். இரண்டு மூன்று நாட்களில், அதிகபட்சம் ஒரு ஏழு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் இதை வச்சு வசியம், ஆகர்ஷணம் இந்த மாதிரி நல்ல வேலைகள் செய்ய முடியாது, மோகனம் செய்ய முடியாது, ஸ்தம்பனம், அதை விட மாரணம் இந்த மாதிரி வேலைகள்லாம் பக்காவாக விளையாடலாம் இந்த மையை வச்சு. இது உங்களுக்கு தேவைன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது முழுக்க முழுக்க கருமை, மறுபடியும் சொல்கிறேன், எச்சரிக்கையோடு நீங்கள் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. மேலும் ஒரு தகவலுடன் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதர்வண வேத மாந்திரிக கர்மங்கள் படிக்கணும் அப்படின்னாலும் சரி, வசியம் முதல் மாரணம் வரைக்கும் மாந்திரிக செயல்கள் செய்யணும் அப்படின்னாலும் சரி, என்ன தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் தொண்ணூறு எண்பது எண்பத்தஞ்சு பத்து முப்பத்தி நாலு. கூடிய விரைவில் கூடிய விரைவில் என்னை பார்க்கணும் அப்படிங்கிற விருப்பம் உள்ளவங்கள நேரில் வர வச்சு நம்ம யாகங்கள் பூஜைகள்லாம் பண்ண போகிறோம். அதுக்குள்ள ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதற்காக தான் பதிவுகள் எதுவுமே போட முடியலை. விரைவில் நாம் பதிவுகள் எல்லாம் யூடியூப்லேயும் ஃபேஸ்புக் சேனல்லையும் வரும். நன்றி, வணக்கம். சிவாய நம.